யாருடா அந்த இளையராஜா கோபமாக கேட்ட கவிஞர் கண்ணதாசன். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தமிழ் சினிமாவிலே முக்கிய இசையமைப்பாளராகவும் இசைஞானி என ரசிகர்களால் கொண்டாடப்படுவதுமாக இருப்பவர் தான் இளையராஜா அவர்கள். 1976ஆம் வருடம் வெளியான அன்னக்கிளி திரைப்படத்தின் மூலம் இசையமைப்பாளராக அறிமுகமாகியிருக்கிறார். 48 வருடங்களாக இசை உலகில் கொடிகட்டி பறந்தவர் அப்படின்னே கூட சொல்லலாம். அவருக்கு முன்னும் பின்னும் பல இசையமைப்பாளர்கள் ரசிகர்கள் பார்த்திருக்காங்க, அவர்களின் பாடல்களையும் கேட்டிருக்காங்க. ஆனால் ராஜாவின் இசையில் இருக்கும் எளிமையான இனிமையான மற்றும் பாடல்கள் இல்லை என்றே சொல்லியாகவே. இளையராஜாவின் இசை பலருக்கு ஆறுதலாகவும் மனக்காயத்திற்கு மருந்து போடுபடியாகவும் இருந்திருக்கிறது. 70 மற்றும் 80களில் பிறந்தவர்களுக்கு இளையராஜாவுடைய இசைதான் மிகவும் பிடித்த ஒன்றாகவே இருந்திருந்தது. பல வருடங்களை தாண்டியும் அவரின் பாடல்கள் ரசிகர்களை தாளாட்டி கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இளையராஜாவின் பாடல்களுக்கு கண்ணதாசன், வாலி, வைரமுத்து உள்ளிட்ட பல பாடலாசிரியர்கள் பாடல் வரிகளை எழுதியிருக்காங்க. இளையராஜா சினிமாவிற்கு வருவதற்கு 20 வருடங்களுக்கு முன்பே சினிமாவில் நுழைந்தவர் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். 60களில் MS Viswanath உள்ளிட்ட பல இசையமைப்பாளர்கள் இசையிலே பாடல்களை எழுதியிருக்கிறார் கண்ணதாசன். MGR மற்றும் சிவாஜிக்கு அதிகமான பாடல்களையும் எழுதியிருக்கிறார். குறிப்பாக தமிழ் சினிமாவில் தேன் ரசம் சொட்டும் காதல் மற்றும் சிந்தனை தூண்டும் தத்துவ பாடல்களையும் எழுதியவர் தான் கண்ணதாசன். இளையராஜாவின் இசையில் உருவான கண்ணே கலைமானே பாடல்தான் கண்ணதாசனுடைய கடைசி பாடலாகவே அமைந்திருக்கிறது. கண்ணதாசனின் மகனும் நடிகருமான அண்ணாதுரை ஊடகம் ஒன்றில் பேசிய போது, அன்னக்கிளி படத்தில் நான் உதவி இயக்குநராக பணிபுரிந்திருந்தேன். எங்கள் இயக்குநரின் அடுத்த படமான பாலூட்டி வளர்த்த கிளி படத்திற்கு இளையராஜா தான் இசையமைக்கிறார். அப்பா அந்த படத்திற்கு பாடல் எழுதுகிறார். அது தொடர்பாக ஒரு சம்பவத்தை சொல்ல விருப்பப்பட்டிருக்கிறேன். பாட்டு எழுத அப்பாவை அழைத்து வரும் பொறுப்பை என்னிடம் கொடுத்து விட்டாங்க. நான் அழைத்த போது யார் இசையமைப்பாளர் என கேட்டார் நமது கண்ணதாசன் அவர்கள். நான் இளையராஜா என்று சொன்னேன். இளையராஜாவா, யாருடா அது என கேட்டார். அன்னக்கிளி படத்துக்கு மியூசிக் போட்டவர்களா அவர்தான் இந்த படத்துக்கு மியூசிக் போடுறாரு அப்படின்னு நான் சொல்லி நமது கண்ணதாசனை அழைத்து வந்தேன். தயாரிப்பாளர், இயக்குனர், இளையராஜா, நான் எல்லோரும் அப்பாவுக்காக காத்திருந்தோம். தாமதமாக வந்த அப்பா இளையராஜாவை பார்த்து விட்டு, டே இது ராஜா, என்கிட்ட இளையராஜான்னு சொன்ன என கேள்வி ஏற்றிருக்கிறார். அன்னக்கிளி படத்தின் தயாரிப்பாளர் பஞ்ச அருணாச்சலம் ராஜாவுக்கு இளையராஜா என பெயர் வைத்திருக்கிறார். ஆனால் திரைத்துறையில் பலரும் ராஜா என்றுதான் அவரை அழைச்சிட்டு வந்திருக்காங்க அப்படின்னே கூட சொல்லலாம். கவிஞர் கண்ணதாசனும் அப்படித்தான் இளையராஜாவை ராஜா அப்படின்னு தான் அழைத்திருக்கிறார். அதன் காரணமாக தான் கவிஞர் கண்ணதாசனுடைய மகன் அண்ணாதுரை கண்ணதாசன் இளையராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேளையிலே யாருடா அந்த இளையராஜா, யாருடா மியூசிக் டைரக்டர் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்கிறார். இருந்த போதிலுமே நமது கவிஞர் கண்ணதாசனுடைய கடைசி பாடல் கண்ணே கலைமானே அப்படிங்கிற பாடல், அதுவும் இளையராஜாவுடைய இசையில் தான் கடைசியாக அவர் எழுதிய பாடல் அப்படின்னே கூட சொல்லலாம். அதற்கு அடுத்தபடியாக அந்த உலகை விட்டு கண்ணதாசன் மறைந்து விட்டாலும் மக்களுடைய உள்ளங்களை விட்டு இன்று வரைக்கும் மறையாமல் தான் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், கண்ணதாசன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக் பண்ணிருங்க.